வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இங்கே இன்றைக்கி இந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டை பற்றி கொஞ்சம் பேசணும், தான் வேறு இல்லை. இன்றைக்கி மதியானம் நான் இந்த நியூஸில் அந்த க்ரைம் பார்த்துட்டு இருந்தேன்னா, அப்போது அந்த திடீர்னு ஃப்ளாஷ் நியூஸ் போட்டாங்க, ஃப்ளைட்டு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுன்னு. எங்கடான்னு பார்த்தா நம்ம அகமதாபாத்தில் நடந்திருக்கு. அது என்ன ஆச்சுன்னா, அகமதாபாத்லேருந்து லண்டன் போகிற ஃப்ளைட் அது. அந்த ஃப்ளைட்டு அதுக்கு முன்னே டெல்லியிலேருந்து அகமதாபாத் வந்திருக்கு. வந்துட்டு இங்கே கொஞ்சம் தாங்கிட்டு அதான் இங்கேருந்து பேசஞ்சர் ஏற்றிட்டு லண்டன் போகிறது. அந்த ஃப்ளைட் நேம் வந்து ட்ரீம் லைனர்னு பேருங்க. அது நம்பர் வந்து ட்ரீம் லைனர் 787 சின்ன கோடு போட்டு 8 அதனுடைய நம்பர் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கும் ஒரு நம்பர் இருக்குது. ஏன்னா இது வந்து இப்போ தான் லேட்டஸ்ட் ஃப்ளைட்டு, எல்லா வசதியும் இருக்கிற ஃப்ளைட்டு அப்படின்றாங்க. இது வந்து இந்தியன் ஏர்லைன்ஸில் முதல் முதலாக 11 மந்த்தாக என்னமோ ஆகுது, இப்போ தான் முதல் ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்றாங்க. ஃப்ளைட்டு நல்ல பயமாக இருக்குங்க. காரணம், நம்ம லண்டன் போகிறதுக்கு அந்த நியூஸ்லாம் பார்த்தோம். கிட்டத்தட்ட அதில் 100 இந்தியன்ஸ் இருக்காங்க, மீதி இப்போலாம் இந்த வெளியூர்காரங்க இருக்காங்க, ஃபாரினர்ஸு. 14 லேடிஸுன்னு சொன்னாங்க, 8 குழந்தைங்கன்னு சொன்னாங்க. முதல்ல அது ஃப்ளைட் நேராக அது என்னாச்சுன்னா, எப்போது 13 மத்தியானம் சொன்னது 13:17ன்னாங்க. அதாவது 1 மணி 17 நிமிஷத்தில் கிளம்பிச்சு 1:20க்குலாம் ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க. இப்போ அது வேறு மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வேறு டைம் என்னன்னா 13, அதாவது 1 மணி 38 நிமிஷத்தில் ஏற்றிருக்காங்க. ஆமாம், ஒரு நிமிஷம் 13, அதாவது 1:38 எடுத்துகிட்டு அந்த 3 or 4 மினிட்ஸில் அது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுங்க. அந்த ஃப்ளைட் போகும்போது அது நேராக போயிட்டு நேராக மேலத்துக்கு போகணும். அந்த வீல் வந்து உள்ளே வாங்கலையாம். அது அந்த ஏர்லைன்ஸில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளைட் மேலே போகும்போது அந்த வீல் உள்ளே போகணும், அது போகாமல் தெரியுது, நல்லா தெரியுது. அதே மாதிரி அந்த வால் பகுதி இது பாருங்கள், ஃப்ளைட் இப்படி போகும்போது இப்படி தான் போகணுமா, அது இப்படியே போகுது, ஃப்ளாட்டாக போகுது. அதனால் அது ஏதோ ஃபால்ட் இருக்குது. அந்த ஒவ்வொரு ஃப்ளைட்லையும் 2 என்ஜினு இல்லை 3 என்ஜின் வச்சுருப்பாங்க. அதில் சிலதில் ஹைட்ராலிக் என்ஜின் கூட இருக்கும். ஏன்னா ஒரு இன்ஜின் ஃபால்ட்டுனா இன்னொரு இன்ஜினில் பைலட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஓட்டலாம். அதாவது நம்ம பஸ்ஸில் கூட ஒரு பஞ்சர் ஆகிட்டுனா அந்த டிரைவருக்கு தெரியும் ஓட்டும் போது ஏதோ சம் ஃபால்ட்டுன்னு கொஞ்சம் உஷாராக போவார். அது மாதிரி தான் இதுவும் அது மாதிரி போயிருக்காங்க. இல்லை அந்த ஃப்ளைட்டு பைலட் வந்து 2 பேர் நினைக்கிறேன், ஏர் ஹோஸ்டஸ் எத்தனை பேர் தெரில. 242 பேர் மொத்தத்தில் போயிருக்காங்க. முதல்ல கொஞ்சம் பேர் உடனே ஆக்சிடென்ட் ஆகிட்டு எல்லாம் பிழைக்கப்பாங்க அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் ஈவினிங்கே போட்டாங்க, எல்லாருமே இறந்துட்டாங்கன்னு. இந்த ஃப்ளைட் போய் என்ன பண்ணியிருக்குன்னா, அது கொஞ்சம் ஒரு 3 நிமிஷத்துல தெரிஞ்சு போச்சு நிலமை. போயிட்டு அங்கே ஒரு ஹாஸ்டல் ஒன்று இருக்குது, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஹாஸ்டல் ஒன்று, அது அந்த பில்டிங்கில் போய் அடிச்சுட்டு அப்போ தான் அந்த ஹாஸ்டலில் ஒரு 20 பசங்க சாப்பிட வந்திருக்காங்க. லஞ்ச் டைம் இல்லையா, மத்தியானம் சாப்பிட அவங்க மாட்டிட்டாங்க. அந்த 20 பேரும் காலி. அங்கேருந்து தான் நிறைய பேர் சீரியஸ் ஆகிட்டாங்க. டோட்டல் பார்த்தா ஈவினிங் என்ன சொன்னாங்கன்னா 300 பேர்கிட்ட இறந்துட்டாங்க. ஏன்னா ஃப்ளைட்டு ஆக்சிடென்ட் ஆகி ஒரே இடத்துல விழாதுங்க, அது விழுந்து அதனுடைய எஃபெக்ட் நிறைய இடத்துல அந்த கரும்பு புகையாக இருக்கும், அதனுடைய அதிர்ச்சி இருக்கும். அது மாதிரி அந்த பில்டிங் கிராக் ஆகி அது என்ன ஆச்சோ தெரில. அதனால் விழுந்துட்டு கிட்டத்தட்ட ஆமாம் 300 பேர்கிட்ட இறந்துட்டான்னு கன்ஃபார்ம் நியூஸ் போட்டாங்க. 300 பீப்புள்ஸு டேட்டுன்னு. அதாவது இதில் என்னென்னா, அந்த எல்லாருமே எங்கே அட்மிட் பண்ணுங்கன்னா, அகமதாபாத்தில் பிஜி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குங்க. அங்கே தான் கிட்ட, அங்கே தான் சரி அந்த ஜிஹெச் மாதிரி போகுது, அது அங்கே எடுத்து போயிருக்காங்க. போயிட்டு கண்டினியூவாக ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் அது முக்கால்வாசி பேர் பர்ன் ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பெட்ரோல், சாதா பெட்ரோலோ ஃப்ளைட் பெட்ரோல் வந்து ஒயிட்டில் தான் இருக்கும். வெரி பவர்ஃபுல் அது. அது ரொம்ப குயிக்காக பிடிக்கும். அதனால் அதில் தப்பிக்கிறது வழி இல்லைன்னு எத்தனை பேர் எத்தனை கனவுல போயிருப்பாங்க தெரியுங்களா? அதாவது அதில் வந்து 2 ஃபாரினர்ஸை போட்டாங்க. அவங்க வந்து லண்டன் போகிறாங்க போட்டு அவன் பாய் பாய் இந்தியான்னு சொல்கிறான். அந்த 2 பேரில் ஒருத்தர் பேசுகிறான், நான் வந்து எங்கள் ரிலேட்டிவை பார்க்க போகிறேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்க போகிறேன், ரொம்ப ஹாப்பியாக வீடியோ போடுறான். அதாவது செல்ஃபி வீடியோ. இப்போ டிக்டாக் வருதுல்ல, அது மாதிரி ஏதோ ஒன்று போடுறாங்க, இன்ஸ்டாகிராம் மாதிரி. அந்த வீடியோ பார்த்தா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்களுக்கு என்ன தெரியும் ஃப்ளைட்டு இருந்து. ஆனால் இந்த ஃப்ளைட் போகும்போது அந்த பைலட் சொல்லிட்டான், இது மாதிரி என்னான்னு கத்திட்டாருங்க, இது வந்து நம்மளால் ஒன்றுமே சொல்ல முடியாது, நம்ம அதாவது எல்லோரும் நம்மெல்லாம் இறக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு டிவியில் போட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு யூடியூப்பில் சொல்கிறாங்க, ஒவ்வொரு சேனலில் நம்மெல்லாம் இறக்க போகிறோம் அந்த பைலட் சொல்லிட்டாரு. அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள் உள்ளே இருக்கிறவங்க. இது வந்து பைலட் வந்து என்ன கத்திருக்காருன்னா, மேடே மேடேன்னு சொல்லியிருக்காரு. மேடேனா இதுக்கு மேலே நம்ம தப்பிக்க முடியாது. மேடேனா நம்ம எல்லாம் பெரிய ஆபத்தில் இருக்குன்னு அர்த்தமாக. அது ஏர்லைன்ஸினுடைய மீனிங்காக என்னன்னு தெரியல. இதில் 2 என்ஜின் இருக்கும். அதான் இது மாதிரி. அதே மாதிரி 182 பேசஞ்சர் எதுக்கு, அதாவது இதில் இத்தனை பேருக்கு யாருமே பிழைக்க சான்ஸ் கிடையாது. 300 பேர் இறந்துட்டாங்களா? இது பெரிய கஷ்டமாயிடுச்சு. இது வந்து யார் யார் என்னென்ன கற்பனையில் போவாங்களோ. இப்போ நம்மளே கூட எடுத்துக்கினேன், ஒருத்தர் வந்து ஃபாரின் போகிறோம், ஒரு துபாய்க்கு போகிறோம், இல்லை ஒரு ஃபாரின் ஏதோ போகிறோம் வைங்களேன். நம்ம உடனே என்ன பண்ணுவோம், இங்கேருந்து அவனுக்கு தேவையான மளிகை சாமான் அது இது எல்லாம் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிமிட் இருக்கும். ஒரு 40 கிலோ நீங்கள் எடுத்துகிட்டு போகலான்னு. அதுக்கான மிளகாத்தூள், பருப்பு பொடி எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கணும். அது மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்டில் எப்படி எப்படி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த லக்கேஜில் வச்சுட்டு இவன் கையில் எடுத்து போகிற இதுதான் அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே அந்த மேலே டாப்பில் வைப்பாங்க. ஐ மீன் சைடு டோரை திறந்து வச்சுருவாங்க. கிட்டத்தட்ட இது 9 ஹவர்ஸ் போகுமா அந்த ஃப்ளைட்டு. போச்சுன்னா நான் லண்டன் போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து ஒரு குஜராத் முன்னாள் சிஎம் ஒருத்தர் யாரோ போயிருக்காரு. அவருக்கு 68 வயசான், அவரும் இறந்துட்டாருங்க. எல்லாருமே காலி என்ன பண்ண முடியும்? இன்னும் அந்த இடத்துல இன்னும் சர்ச் பண்ணிருக்காங்க. இதுக்கு தான் இந்த அவசரப்படை இருக்கால, நம்ம மிலிட்ரி சர்வீஸ் அவங்க போயிருக்காங்க. அது போயிட்டு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் சேர்ந்து அதெல்லாம் துரிதப்படுத்துகிறாங்க. அந்த பிளாக் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும், அதை எடுத்தால் தான் தெரியுன்றாங்க. அது எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். ஏன்னா அது எந்த ஆக்சிடென்ட் இருந்தாலும் அது ஒன்றுமே டேமேஜ் ஆகாது, அதில் வந்து எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். அதை பிடிச்சா தான் தெரியும். இருந்தாலும் இன்னொரு பேசஞ்சர் என்ன சொன்னான்னா, டெல்லியிலேருந்து ahmedabad வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்க என்ன இறங்கிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நான் இதை அப்போயே கம்ப்ளைண்ட் பண்ணேன், இந்த ஃப்ளைட்டில் எதுவுமே சரியில்லைங்க, அதாவது எதுவுமே சரியான இதில் இல்லைன்னு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணால் அதையும் போடுறாங்க. அவங்க எதை வச்சு சொன்னாங்கன்னு தெரியல. இன்னொரு லேடி என்ன பண்ணான்னா, இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகுது, அவங்க இன்னொரு ஃப்ளைட் கிராஸ் பண்ணி போகுது, அந்த ஃப்ளைட்லேருந்து இந்த ஃப்ளைட்டை பார்த்துருக்காங்க ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ அவங்க மனநிலை எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த நியூஸ் வந்த உடனே இதுக்கு அடுத்து ahmedabad போகிற ஃப்ளைட்டு ஒன்று ரெடியாக இருந்ததுதான். ஆனால் அதில் 182 பேர் போகிறதா இருந்தது. அவங்கெல்லாம் இதை பார்த்து யாராக இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும் இல்லையா, ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம உடனே பஸ்ஸில் போக மாட்டோம், ஐயோ வேணாம்ப்பா அப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி போடுவோம் ப்ரோக்ராம். ஆமாம், அவங்க 182 பேரும் ப்ரோக்ராம் தள்ளிட்டாங்க, எனக்கு வேணாம் இந்த ஃப்ளைட்டுன்ட்டு அவங்க கேன்சல் பண்ணதை இப்போ போடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க பாவம். அதில் குழந்தைங்க என்ன பண்ணுச்சு, யார் யார் என்னென்ன கனவுல போனானோ, யார் யார் பேரண்ட்ஸை விட்டு வந்தாங்களோ, அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. அதனால் பார்த்து செய்வோம். அதாவது நம்மகிட்ட எதுவும் இல்லைங்க, இருக்கிற வரைக்கும் நம்ம எந்த வித இது இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். யாருக்கும் நம்ம இதெல்லாம் கேள்விப்படும்போது சில பேர் இந்த வெஞ்சன்ஸ் வச்சுருப்பாங்க, பழி வாங்கணும் ஆகணும், அதெல்லாம் தேவையில்லை, வேஸ்ட்டு தான் அப்படின்னு. என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. அவங்க ஆத்மா சாந்தி, இதுதான் நம்ம வழக்கம் போல் அதானே சொல்லுவோம், ஆத்மா சாந்தி அடையணும்னு. அவங்கவுங்க எவ்வளோ எவ்வளோ ஃபீலிங்கில் இருப்பாங்க வயசானவங்க, அதெல்லாம் நினச்சி பார்த்தா கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு யாரும் லைக்லாம் போடாதீங்க, லைட்டாக விட்டுருங்க. ஓகேவா? ரொம்ப வருத்தமான செய்தி. இது மாதிரி இந்த வாட்டி ஆகக்கூடாது, நம்ம ப்ரே பண்ணிப்போம், அவ்வளோதான். ஏன்னா நிறைய பேர் ஃபாரின் ஃபாரின் நம்ம பெருமையாக சொல்கிறோம். இப்போ அவங்களாம் கொஞ்சம் யோசிப்பாங்க என்னடா இதுன்னு. இருந்தாலும் வேலை விஷயமா போய் தானே ஆகணும். சில பேர் குடும்பத்துக்காக, பேரண்ட்ஸுக்காக, ஃபேமிலிக்காக போயிருப்பாங்க. அவங்களாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அதான் விஷயம். ஓகேவா? பார்ப்போம், எல்லாம் நல்லா இருக்குன்னு நம்ம ப்ரே பண்ணிப்போம், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? இது படித்ததுலேருந்து கொஞ்சம் கஷ்டமாகுது, சரி அதான் போட்டேன். பார்ப்போம். பாய்.